டென்த்துக்கு அப்புறம் வந்து படிக்க வைக்கவே வேணாம்னு அப்பா சொல்லிட்டாரு.
மனிதி வெளியே வா,
பண்ணி ஒரு நல்ல சேலரியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிருந்தேன். அதை சடனாக குவிட் பண்ணிட்டு
உயரம் உனதேதான், அமர்ந்தால் உயரம் தெரியாது, நீ நிமிர்ந்தே வா பெண்ணே. மனிதி வெளியே வா, மனிதி மனிதி வெளியே வா.
என் நேம் பத்மபிரியா ஹரிஹரசுதன். நாங்கள் பொள்ளாச்சியிலிருந்து வரோம். கோயம்புத்தூர் VERANDA RACE-இல் தான் நான் என்னோடய ப்ரிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணதே அங்கே தான். மார்ச் சிக்ஸ் பேட்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் வந்து ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் லாக்டவுன், அப்புறம் ப்ரிலிம்ஸ்க்கு என்ன பண்ணுறதுங்கும் போது ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் தான் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு ஆன்லைன் கிளாஸஸில் கூட பண்ணலாம் அப்படிங்கிறது ரேஸில் தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலி நான் ஒரு டீச்சராக தான் ஒர்க் பண்ணிட்டுருந்தேன். என் ஹஸ்பண்ட் தான் வந்துட்டு இல்லை நீ இந்த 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 ஒரு ஃபீல்டுக்கு நீ வரணும், உனக்கு இதுக்கான டேலண்ட் இருக்குது, உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணி ஒரு நல்ல சேலரியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். கோஆர்டினேட்டராக ஒர்க் பண்ணிருந்தேன். அதை சடனாக குவிட் பண்ணிட்டு இந்த ஜேர்னிக்கு ஃபுல் ஃப்ளெஜ்டாக சப்போர்ட் பண்ணார். அண்ட் அம்மாவுக்கு தான் ரொம்ப thank பண்ணணும். டென்த்துக்கு அப்புறம் வந்து படிக்க வைக்கவே வேணாம்னு அப்பா சொல்லிட்டாரு. பட் ஆனால் அம்மா தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இல்லை கண்டிப்பாக அவளை வந்து அவள் எவ்வளோ படிக்கணும்னு நினைக்கிறாளோ அவ்வளோ படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு அம்மா ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்பார்ட் ஃப்ரம் that என்னோட மாமனார் மாமியார் எல்லாம் என்ன இது வந்து என்னோட குடும்பத்தோட வெற்றின்னு தான் சொல்லணும். எல்லாத்துடைய சப்போர்ட்னாலேயும் தான் இந்த ஜாப் கிடச்சிருக்கு. நான் ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எடுத்திருக்கேன். நான் அதை தான் எய்ம் பண்ணி வந்தேன். அண்ட் ஃபர்தராக ப்ரிப்ரேஷன்லேயும் இருக்கேன். Thank you so much.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, நான் மேரேஜ் பண்ணும்போது இவங்க ஒரு ஸ்கூலில் வந்து கோஆர்டினேட்டர் இருந்தா அப்படி. அப்போவே இவங்க சேலரி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு மேலே. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த ஃபீல்ட்லேயே வந்து ப்ரொஃபஸர் ஆனால் அப்படி காலேஜில் ப்ரொஃபஸராகி நல்ல நல்ல ஏர்னிங்ஸில் இருந்தா அப்படி. பட் இருந்தாலும் வந்து இந்த நம்ம பப்ளிக் சர்வீஸ் இதுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி போட்டு நான் சொன்னேன். அவங்களுக்கும் ஒரு இஷ்டம் இருந்தது. ஸோ ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ண அப்படி. நைட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நான் தூங்கி எந்திரிச்சு ரெண்டு மணிக்கு முழிப்பேன், நாலு மணிக்கு முழிப்பேன். எப்போ பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்குள்ள லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். கதவை திறந்தா லேப்பு புக்ஸ் வச்சு படிச்சுட்டே இருப்பேன் அப்படி. ஸோ வந்து இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட வெற்றி தான். இன்னும் மேலும் மேலும் வரணுங்கிறது தான் என்னோட ஆசை, அவ்வளோதான்.
Sir ரேஸில் வந்து ஆக்சுவலி மெயின்ஸ் ப்ரிலிம்ஸ்லேருந்தே எனக்கு ரொம்ப, நான் வந்து பொள்ளாச்சிலேருந்து தான் வந்து ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் பொள்ளாச்சிலேருந்து தான் வந்து ப்ரிலிம்ஸ் டெஸ்ட் எழுத வருவேன். கரெக்ட் டைமுக்கு என்னால் வந்து டெஸ்ட் எழுதவே முடியாது. அப்போ வந்து அங்கே இளங்கோ அப்படிங்கிற ஒரு சார் தான் வந்துட்டு இருந்தார். நான் எப்போவுமே நெக்ஸ்ட் டே ஆர் அன் ரொம்ப லேட்டாக தான் வந்து கொஷின் பேப்பர்லாம் வாங்க வருவேன். எல்லா டைம்லேயும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு குழந்தை இருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது எனக்கு அந்த சப்போர்ட்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. அண்ட் மெயின்ஸுக்கு வந்துட்டு ரேஸ்லாம் வந்து நான் கிளாஸஸ் வந்து அட்டன் அனந்த் சார் கிளாஸஸ் அட்டன் பண்ணியிருந்தேன். எனக்கு ஒரு சப்ஜெக்டில் இன்டெப்த் நாலேஜ் வந்துட்டு அவரோட கிளாஸு நிறைய கிடச்சிருக்கு. நிறைய மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. ஸோ ரேஸ் வந்து எனக்கு நிறைய இடத்துல சப்போர்ட் பண்ணியிருக்கு.